Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வருட கணக்கா இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷனை எப்படி நம்ம வந்து ரிமூவ் பண்றது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். அதுக்கான remedy யும் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறதையுமே வந்து இந்த வீடியோல வந்து பார்த்தாரலாம். இந்த பேக்கை நீங்க வந்து ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த நாள்பட்ட கருமையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ஈவனாகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் மாத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவா ஒர்க் ஆகக்கூடிய ஒரு pack தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து pack எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத வந்து பாத்திரலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேன் வந்து எடுத்துக்கோங்க. அதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரு 5 பாதாம் அளவுக்கு வந்து நீங்க எடுத்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்துக்கு 5 பாதாம் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த குவான்டிட்டியில எடுத்துட்டு இதை நல்லா நம்ம இப்போ வந்து ஃப்ரை பண்ண போறோம். நல்லா அடுப்புல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த உளுந்தோட ஸ்மெல்லு வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் வரும். அந்த ஸ்மெல்லு வர்ற தண்ணிக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா ஹைல வச்சிடாதீங்க, ஒரு சில நேரம் உளுந்து வந்து கருகிரும். ஸோ அதனால மீடியம் ஃப்ளேம்ல வச்சே நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஃப்ரை பண்ணி அந்த ஸ்மெல்லு வந்ததுக்கு அப்புறமா நம்ம உளுந்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த உளுந்தோட கலருமே வந்து லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்க எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. அந்த உளுந்தும் சரி அந்த பாதாமும் சரி நல்லா வந்து அரைப்பட்டிருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா அடிச்சு எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே ஸ்மூத்தனாவே நல்லா அரைஞ்சு வந்திருக்கு. இருந்தாலுமே வந்து இந்த பவுடரை வந்து ஒரு தடவை நான் வந்து சலிச்சு எடுத்துக்கிற போறேன். என்னதான் நம்ம அடிச்சிருந்தாலுமே வந்து ஒரு சில இதாவது வந்து கொஞ்சமாவது அந்த குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் வந்து இருக்கும். அதெல்லாம் நம்ம ஸ்கின்ல ஸ்ட்ரைட்டா அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்றதுக்கு கொஞ்சம் சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால வந்து ஒரு தடவை மட்டும் நான் நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். சலிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, என்னதான் நம்ம வந்து அடிச்சாலும் கொஞ்சமாவது இருக்கு பாருங்க. அதனால இந்த கப்பிங்களை எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா சலிச்சு அந்த கப்பியெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த பவுடர் வந்து கிடைச்சிரும். இந்த பவுடரை வந்து நீங்க ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி கூட நீங்க ஸ்டோர் பண்ணிக்கிறலாம். இந்த பவுடரோட லைஃப் டைம் எவ்வளோ நாள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணும்போது ஒரு 30 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ என்னதான் இது பண்ணியிருந்தாலும் வண்டு இதுகள்லாம் வைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு 30 நாள் வரைக்கும் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு வந்து பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு பீட்ரூட் மீடியம் சைஸ்ல பீட்ரூட் மட்டும் தேவை. இப்போ இந்த பீட்ரூட்டை நல்லா தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து நான் மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டு நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அடிச்சதுக்கு அப்புறமா இந்த பீட்ரூட்டோட ஜூஸ் மட்டும் தான் நம்மளுக்கு இப்போ வந்து தேவை. ஸோ அதனால பீட்ரூட்டோட ஜூஸை மட்டும் நான் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போறேன். நீங்க ஜூஸை மட்டும் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த சக்கையை வந்து கீழே போட்டுற வேண்டாம். நீங்க face பேக்காக கூட நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்க ஃபுல் பாடிக்கும் நீங்க அப்ளை பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த சக்கைங்களை நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கும் வந்து கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னோட ஃபேஸுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா பொடி, அதை வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேன். இதை மிக்ஸ் பண்றதுக்காக நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த ஜூஸ் இருக்கு இல்லையா, பீட்ரூட் ஜூஸ், இதையும் கூட நான் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு pack டைப்புக்கும் வந்து நம்மளுக்கு வந்து வரணும். உங்கள்கிட்ட பீட்ரூட் ஜூஸ் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்க தக்காளி இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்க வந்து அடிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஜூஸ் கூட இது கூட நீங்க வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுல நீங்க எது மிக்ஸ் பண்ணாலுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கும். ஸோ அதனால உங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே நீங்க பீட்ரூட் ஜூஸ் வந்து யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இன்னும் நல்லா பிரைட்னஸ் வந்து கிடைக்கும். ஸ்கின்லையுமே ஒரு பிங்கிஸான க்ளோ வந்து கிடைக்கும். அதுக்காக தான் பீட்ரூட் ஜூஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போ pack ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை என்னோட ஃபேஸ்லேயும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பண்றோம் இல்லையா ஒரு பவுடர், அந்த பவுடரை மட்டும் நீங்க வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். எப்ப வேணாலும் நீங்க இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் கூட நீங்க பீட்ரூட் ஜூஸ் தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கேரட் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஜூஸ், கேர்டு, பாலுன்னு சொல்லி உங்களுக்கு எது செட் ஆகுதோ அது கூட நீங்க வந்து டைலூட் பண்ணி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த pack வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கண்டிப்பா கொடுக்கும். ஸ்கின்ல வந்து வருஷ கணக்கா இருக்கக்கூடிய அந்த கருமையெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ஒரு பெஸ்ட் பேக்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பேக்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து உளுந்து வந்து ஆட் பண்ணிருப்போம். உளுந்து வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ஈவனாகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காவுமே வச்சுக்கிறோம். இந்த உளுந்துல வந்து ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கிறனால உங்க ஸ்கின்னை வந்து இன்ஸ்டன்டாவே நல்ல ஒரு பிரைட்னஸ்க்கு கொண்டுட்டு வர்றதுக்கும் இந்த உளுந்து வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது கூட பாதாம் வந்து ஆட் பண்ணிருப்போம். பாதாம் வந்து உங்க ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாம உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு கிளியராகவுமே மாத்தி கொடுத்துரும். அந்த அளவுக்கு நல்லாவே எஃபெக்டிவா ஒர்க் ஆகக்கூடியதுதான் இந்த பாதாம். நெக்ஸ்ட் இதுல வந்து பீட்ரூட் வந்து ஆட் பண்ணிருப்போம். பீட்ரூட் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நேச்சுரலா நல்லாவே பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் வச்சுக்கணும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போக்கி உங்க ஸ்கின்னெல்லாம் வந்து இம்மிடியட்டா வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கா கொண்டுட்டு வர்றதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஆட் பண்ணிருக்கிற எல்லா இன்கிரீடியன்ட்டுமே வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு கிளியராகவுமே மாத்தி கொடுக்கும். உங்க பிக்மெண்டேஷனையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க face அண்ட் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே வந்து நீங்க ஈவனா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த பேக்கை நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா ஒரு 20 மினிட்ஸ் டெய்லி நீங்க அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வரும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷனா இருக்கட்டும், இல்லைன்னா டேன், அன்ஈவனான Skin டோன்லாம் நிறைய பேருக்கு வந்து இருக்கும். அந்த ப்ராப்ளம் கூட நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது சரியாயிடும். உங்க ஸ்கின்னோட டோன்லயுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸுமே வந்து ரிமூவ் ஆகி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு கிளியராகவுமே வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா அந்த பேக்கை வந்து மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து கண்டிப்பா கொடுக்கும். இப்போ என்னோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரியுது. என்னோட Skin வந்து நல்ல ஒரு கிளியராகவும் இருக்கு. இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணுங்க. ரெகுலரா யூஸ் பண்ணும்போது தான் உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனை எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கா கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த pack வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.